நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் வைஷாலி எனப்படுகின்ற பெண்ணினுடைய கையை இவ்வளவோடு வெட்டி இருக்கிறோம். அவளுக்குரிய மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு இன்று வரைக்கும் அந்த வழக்குகள் ஈடுபடவும் இல்லை, சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் தண்டி படிக்கவில்லை.
නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම.
ඒක මම කියව්වේ UNDP report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්නම් ගිහිලා UNDP report එකක් 2024ක් UNDP report එකක් බලන්න. நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. இடம் என்பது மலையகம் என்பது அம்மணிக்கு வடிவாக தெரியும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆகவே நான் அதை வைத்து உங்களை சொல்ல தேவையில்லை. அது சம்பந்த நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுடன் சரி. அது தவிர இந்த நாட்டிலே முக்கியமாக ஒன்றை கதைக்கணும். உங்களோட ஃபைசர் முஸ்தபா அவர்கள் கூட கதைத்து விட்டு சென்றிருந்தார்கள். முஸ்லீம் சமூகம் உங்களுக்கே தெரியும். முஸ்லீம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லீம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லீம்களுடன் ஒப்பிடாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது 100% தனித்துவமானது. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லீம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லிம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim marriage and divorce act MMDA எனப்படுகிறது 1951ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே 159 பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த MMDA ஆக்டின் படி 12 வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும். அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே 40% பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම් විවාහ නීතිය පිළිබඳව හරියට දැනුවත්ව ඒ පිළිබඳ කරුණු කාරණා කියන්න. මම හිතන්නේ ඔබතුමා දැනුවත් නම් කාදි උසාවි පිළිබඳවත් කතා කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරනවා. විශේෂයෙන් නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම උචිතයි කියලා විශ්වාස කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඔබතුමා මම ඒක දැනුවත් කරන්නම්. ඒක මම කියව්වේ UNDP report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්තම් ගිහිලා UNDP report එකක් 2024ක් UNDP report එකක් බලන්න. ඒගොල්ලෝ කියලා තියෙනවා human rights violation කියලා less than 12 year old woman කෙනෙක් ඔයා බැදලා දෙනවා කියන්නේ ඒක human මගේ වෙලාව දෙන්න එපා. හරිද? ඒක UNDP report එකක්. ඔබතුමා ඒක මම ඔබතුමාට දෙන්නම්. මගේ වෙලාව දෙන්න එපා. මගේ වෙලාව නාස්ති කරන්න එපා. හරිද? එතකොට ඕගොල්ලන්ට මොලේ නැත්තම් මට කිසි කරන්න දෙයක් නැහැ. එතකොට අපේ அதே நேரம் எங்களுடைய நாட்டிலே 27.9 வீதமான பெண்கள் சைக்காலஜிக்கல் அபியூஸ் எனப்படுகின்ற அபியூஸினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்திலும் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிஜி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கு தெரியும், பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சனத்தொகையில் மொத்தம் 4.5 வீதமான குழந்தைகள் பாடசாலையிலிருந்து நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் பெண்களுடைய மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள், அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை விட உங்களுக்கே தெரியும், 90 வீதமான பெண்கள் சொல்லி இருக்கிறார்கள் இலங்கையிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் போகும்போது, அதாவது பொது வாகன பிரவாகங்களில் போகும்போது 90 வீதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அல்லது பாலியல் ரீதியாக தீண்டப்படுவதாக. இது சம்பந்தமாக அனுர அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமே சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கும் சொல்லுகிறேன். ஆனால் நான் இதை என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். Don't take time. Female genital mutilation FGM எனப்படுகின்றது. அதை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே ஓல் சிலோன் ஜமாத்துல் உலமா ஏசி ஜேசு Advocated for legalising female circumcision. அதாவது
ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක්.
நன்றி. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ACJU எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை விட எங்களுடைய நாட்டிலே போஸ்ட் கன்ஃபிளிக்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற, அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் முற்றிலுமாக இடம்பெயர்ந்த ஒரு சமூகம். ஆண்கள் போராடி மடிந்திருக்கிறார்கள், அவருடைய குடும்பத்திலே பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு தந்தது, எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு தந்தது 1500 மில்லியன் அவர்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு, பெண்கள் தலைமைத்துவ வீடுகளை திருத்துவதற்கு தந்தது 1500 மில்லியன். ஆகவே அவற்றை, ஆனால் நான் பார்த்தேன் 7000 மில்லியன் இராணுவ வீரர்களுடைய வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு 7 பில்லியன் அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பெண்களுக்காக தந்தது 1500 மில்லியன். ஆகவே அது வந்து கிட்டத்தட்ட 15 வீதத்துக்கும் குறைவானது. அதை தவிர நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய பெண்கள், எங்களுடைய நாட்டிலே ஒவ்வொரு 1000 பெண்களுக்கும், இளம் பெண்களுக்கும் 15 பெண்கள் 15 தொடக்கம் 19 வயசுக்குட்பட்ட தன்னுடைய அந்த இளமை பருவ டீனேஜ் பிரெக்னன்சி என்று சொல்வார்கள், 15 வீதமான பெண், 15 பெண்கள், 1000 பெண்களுக்கு 15 பெண்கள் டீனேஜ் பிரெக்னன்சியால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியும், வடக்கு மாநிலத்திலே கிளிநொச்சி வைத்தியசாலையிலே நெதர்லாந்தினால் கட்டப்பட்ட உமன் எக்ஸலன்ஸ் சென்டர் என தெரிவிக்கப்படுகின்ற அந்த வைத்தியசாலை, பெண்கள் வைத்தியசாலை பிரிவு இன்று வரைக்கும் இயங்கவில்லை. அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சருக்கு எந்த கரிசனையும் இல்லை. அதை பற்றி எனக்கு மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் 1700 ரூபாய் நீங்கள் வேண்டி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையை முதுகில் சுமந்த මට විනාඩියක් දෙන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
තව විනාඩි 2ක් තියෙනවා මේ මාතයාගේ මට එකක් දෙන්න. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மலையகத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோட்ட அதிகாரிகளிடம் கொடுப்பதாக. ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன். அந்த பெண்களினுடைய அன்றாட வாழ்க்கை இலங்கையிலே அதிகுறைந்த போஷாக்குள்ள இடம் என்பது மலையகம் என்பது அம்மணிக்கு வடிவாக தெரியும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆகவே நான் அதை வைத்து உங்களை சொல்ல தேவையில்லை. அது சம்பந்த நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுடன் ஆழமாக வேண்டிக் கொள்கிறேன். அது தவிர என்ன மூன்று விடயங்களை சொல்லி மற்ற தப்புறதி மூன்று விடயங்களை சொல்லி வைத்து நான் நிப்பாட்டுகிறேன் என்னுடைய உரையை. முதலாவது சிந்துஜா வழக்கு. சிந்துஜா எனப்படுகின்ற பெண்மணி மன்னாரிலே தான் தந்த பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது வைத்தியசாலையிலே வைத்தியர்களுடைய புறக்கணிப்பால் பால் கொடுத்தபடி ரத்தத்தில் விழுந்து செத்தவள். அவளை பார்க்க போன எனக்குத்தான் 5 நாட்கள் சிறை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்துஜாவுக்கான நீதி இதுவரை கொடுக்கவில்லை. இரண்டாவது, பெண்கள் குழந்தைகளை பற்றி கதைக்கிறோம். வைஷாலினி எனப்படுகின்ற பெண்ணுடைய தப்பற வைஷாலி எனப்படுகின்ற பெண்ணினுடைய கையை இவ்வளவோடு வெட்டி இருக்கிறோம்.
අවසන් කරන්න ගරු
அவளுக்குரிய மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு இன்று வரைக்கும் அந்த வழக்குகள் ஈடுபடவும் இல்லை, சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் தண்டி படிக்கவில்லை. அதை விட எத்தனையோ சிசு கொலை வழக்குகள் யாழ்ப்பாணத்திலே நடந்திருக்கிறது. இதை தவிர இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே எவ்வளவோ கோளாறுகள் இருக்கிறது. முஸ்லீம் சமூகத்துக்கு ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். வீதத்தை சொல்லுவோம் என்று ஒன்றுமே இல்லை. வடக்கு கிழக்குக்கு சொல்லுவதற்கு எவ்வளவோ இருக்கிறது, எழுதி கொண்டு வந்தேன், ஆனால் நேரம் இல்லை. என்ன என்றால் நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காகவும் அதே நேரம் எங்களுடைய மாகாண சபை தேர்தலுக்கான சின்ன பொய்கள் என்னிடம் தாராளமாக விகித அடிப்படையில் நான் சொல்ல முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ஆகவே தயவு செய்து இந்த வகையான வேலைகளை செய்யாமல் வடக்கு கிழக்கு மக்களையும் சற்று நீங்கள் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු හසාරා ලියනගේ මන්ත්‍රීතුමිය, ඔබතුමියට විනාඩි 10ක කාලයක් ලැබෙනවා. Order please. මූලාසනයේ.